Hi friends, welcome to Krishu world. இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணேன்னா, திருக்கார்த்திக்காக விளக்கெல்லாம் தேய்ச்சி, இன்றைக்கி சோமவாரம் விரதம் வேறு, ஸோ விளக்குக்கெலாம் போட்டு வச்சுட்டேன். நான் பர பரணி தீபத்தை பற்றி தாங்க பேச வந்தேன். ஆக்சுவலி டிசம்பர் ரெண்டு செவ்வாய்க்கிழமை நாளைக்கு பரணி தீபம். எல்லார் வீட்லேயும் ஒரு அஞ்சே அஞ்சு மண் விளக்கு மட்டும் ஏற்றுங்க. அது ஆக்சுவலி என்னென்னா, நமக்கு பஞ்சபூதத்தை நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், அந்த அவ அஞ்சு பூதத்துக்கும் நம்ம நன்றி சொல்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது ஏ ஏற்றுறோம். ரெண்டாவது வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன சின்ன பூச்சிங்க மனசார தெரியாமல் யாராவது பேசுகிறத யாரையாவது கஷ்டப்படுத்தியிருப்போம். அந்த மாதிரி நம்ம செய்ய தெரிஞ்சோ தெரியாமலையோ செய்கிற பாவத்துக்கு மன்னிப்புக்காக தான் இந்த பரணி தீபம் நம்ம ஏற்றுறோம். அவங்களும் அந்த நம்மளால் இறந்த ஈ எறும்போ இல்லை ப கா ஏதோ ஒரு இது சின்ன சின்ன பூச்சிங்களோ புழுக்களோ நம்ம நடந்து போகிறதுல மிதித்து அந்த மாதிரி இறந்துருக்கோம் இல்லையா, அந்த பூச்சிங்களுக்கு வந்து நல்லபடியாக யமவாதனை இல்லாமல் நல்லபடியாக அவங்க வந்து சொர்க்கத்தில் இதாகணும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது நம்ம குடும்பத்துலேயும் யாரும் யமவாதனை இல்லாமல் நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் நல்ல ஒரு மரணம் வந்து நமக்கு வ இதாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறந்தவங்களுக்காகவும் ஏற்றுறது தான். நீங்களும் வீட்டில் ஏற்றுங்க, கடவுளை நினச்சி ஏற்றுங்க. பூஜை ரூமில் தான் ஏற்றணும் வீட்டில். அதுக்கு பிறகு நம்ம இந்துஸ் மட்டும் கொண்டாடுற பண்டிகை கொண்டாடினா நல்லா இருக்காதுல்ல, நமக்கு எல்லா கடவுளும் ஒன்று தானே. எல்லா வருஷமுமே நான் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். இன்றைக்கி டிசம்பர் ஒன்றுனால அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். மகதி இனி தான் வந்து பாப்பா, பார்த்துட்டு அவள் என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறான்னு தெரியல. அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன், அவள் கொடுக்குற ரியாக்ஷனையும். எல்லா நம்ம நம்ம தாங்க மனசார வந்து மதம் மதங்கிற பேரில் பிரிஞ்சிருக்கோமே தவிர மனசை பொறுத்த வரைக்கும் எல்லா கடவுளும் ஒன்று தான். அது நம்ம மனசை நமக்குள்ளே தான் அந்த கடவுள் இருக்குது. மனித மனித நேயம் அப்படிங்கிறது தாங்க கடவுள். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் கடவுள்னு சொல்லுவேன். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னன்னு சொல்லுங்கள்.